Hello guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இந்த வீடியோவை எப்பயோ போட வேண்டியது, ஃபிஷ்ஷெல்லாம் செட் பண்ணுற வேலை இருந்தனால என்னால் இந்த வீடியோவை போட முடியல. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஈவினிங் செவன் ஓ கிளாக் கண்டிப்பாக வீடியோ வந்துடும். சில பேருக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டாது, அதனால் பெல் பட்டனை ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஏன்னா வீடியோ எண்டில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்னன்றதை வீடியோ லாஸ்ட்டில் பார்ப்போம். நம்மக்கிட்ட ஃபின்ச்சஸ் வந்து ரெண்டு மாதம் ஆகுது. வந்தப்போ ரெண்டு வாரத்துக்கு நான் எதுவுமே பண்ணல. இந்த இடத்துல நல்லா பழகட்டும் அப்படின்னு நானும் விட்டேன். ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நான் தேங்காய் நாரையும் உள்ளே வச்சேன். கொஞ்சம் கொஞ்சமாக கூண்டும் கட்ட ஆரம்பித்தாங்க. கூண்டு கட்டுற டைமில் மேலுக்கு உடம்பு சரியில்லை, உணவும் எடுக்காமல் ஒரு மாதிரியே டல்லாக தான் உட்காந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் எப்படியோ சரி பண்ணிட்டேன். சரி பண்ணுறதுக்கே மூணு நாள் ஆச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் கூண்டை ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபீமேல் முட்டை வச்சு மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலுக்கும் உடம்பு சரியில்லாத ஆகிடுச்சு. ஃபீமேலையும் சரி பண்ண மூணு நாள் ஆச்சு. ஃபீமேல் சரியாகி ரெண்டு நாள் சென்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முட்டையும் வச்சுது. இன்னும் ஒரு ரெண்டு நாள் போச்சு, அடுத்த முட்டை வைக்கவே இல்லை. அப்போயே எனக்கு டவுட் வந்துருச்சு, ஓகே ரெண்டு முட்டையும் ஃபேக் முட்டையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நானும் என்ன பண்ணேன், எதுவுமே பண்ணாமல் அப்படியே விட்டேன். கரெக்டாக பதினெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் பேரண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை கீழே தள்ளி விட்டுருச்சு. ஏன்னா ஃபேக் முட்டையாக இருந்தால் பேரண்ட்டே முட்டையை கீழே தள்ளி விட்டுரும். அதே போல் நம்ம அடிக்கடி ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாலும் முட்டையை கீழே தள்ளி விட்டுருவாங்க. சிக்ஸ் இருந்துச்சுன்னா சிக்ஸுக்கு சரியாக ஃபீட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு நாள் சென்று வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற கூண்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நார் எடுத்துகிட்டு போய் மேலே கூண்டு கட்ட ஆரம்பித்தாங்க. ஆனால் மேலே முழுசாக கூண்டை கட்டல, கீழே இருக்கிற கூண்டுலேயே அடுத்த ஒரு முட்டை வச்சாங்க. அந்த முட்டையில் பேரண்ட் உட்காரல. அஞ்சு நாள் சென்று நான் என்ன பண்ணேன், ஏற்கனவே இருந்த முட்டையும் அஞ்சு நாளைக்கு முன்னாடி விட்ட முட்டையும் எடுத்து தூக்கி போட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் நாரை புதுசாக உள்ளே வச்சேன். பாதி கூண்டை கட்டிட்டு அடுத்த முட்டை வச்சுட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் முட்டையில் தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் எத்தனை முட்டை இருக்குன்னு தெரியல. இந்த வாட்டியாவது முட்டை பொரிதா இல்லை பொரியாமல் இருக்கான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். சொல்லப்போனால் இந்த பேர் நல்ல பேர். இந்த பேரை ஃபஸ்ட்டு வச்சுருந்தவங்க ரெண்டு மூணு வாட்டி கிளச்சு எடுத்துக்காங்க. அதுக்கப்புறமா வேற ஒருத்தவங்ககிட்ட போச்சு. அவங்கள்ட்ட என்ன ஆச்சுன்னா விடுற முட்டையெல்லாம் கீழே தள்ளி விட்டுன்னு இருக்குன்னு என் ஃப்ரெண்டு இந்த பேரை வாங்கினாரு. என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து நான் இந்த பேரை வாங்கினேன். என்கிட்ட வந்ததுக்கப்புறம் இந்த பேர் முட்டையை கீழே தள்ளி விடலை. முட்டையை ஏன் கீழே தள்ளி விடுது, இதுக்கான காரணம் என்ன, இதை பற்றிலாம் நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ நான் திரும்பவும் ஃபிஷ்ஷெல்லாம் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெயில் காலன்றனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்த்து பார்த்து செட் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் காடை, கோழி, புறா இது எல்லாத்தையும் நான் மட்டும் தான் தனியாக கவனித்து பார்த்துக்கிறேன். இந்த இதுலேயே நான் பிஸியாக இருக்கிறதுனால ஃபின்ச்சஸ் ப்ரீடிங்கில் என்னால் கவனம் செலுத்த முடியல. இல்லைனா நான் எப்பயோ சிக்கி எடுத்திருப்பேன். இதனால தான் வீடியோ கூட என்னால் ரெகுலராக போட முடியல. இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ வந்துடும். நான் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸுக்கு உணவையும் தண்ணியை மாற்றி வச்சுருவேன். அதே போல் ஃபின்ச்சஸுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, கூண்டில் எறும்பு வருதான்னு டெய்லி செக் பண்ணுவேன். ஓகே காய்ஸ், ஃபின்ச்சஸ் அப்டேட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். நான் வீடியோ எண்டில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, வேறு ஒன்றும் இல்லை, இதாங்க அந்த சர்ப்ரைஸ். அடுத்த வீடியோவில் நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நாளன்னைக்கு ஈவினிங் செவன் ஓ கிளாக் இதை பற்றி கண்டிப்பாக வீடியோ வந்துடும்.